Praise the Lord, hallelujah. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மிகவும் பரிசுத்தமுள்ள நாமம் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில் மகிமைப்படட்டும். பிரியமுள்ள தேவ பிள்ளைகளே, நாம் ஒரு மனதோடு ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை நம்முடைய உபவாச ஜெபத்தின் பத்தொன்பதாவது நாளில் ஆமென் நாம் ஒரு மனதோடு தேவனை ஆராதிக்கவும் துதிக்கவும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய தகப்பன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த நல்ல வாய்ப்புக்காய் நன்றி உள்ள இருதயத்தோடு நாம் தேவனை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். கைகளை உயர்த்தி எல்லாரும் துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே சந்தோஷமாய் துதிப்போம். கடந்த பகல் முழுவதும் தேவன் நம்மை பாதுகாத்து நடத்தினார். அதற்காக கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. ராத்திரி நல்ல தூக்கத்தை கொடுத்தாரு. ஆமென். கர்த்தர் நமக்கு நிம்மதியை தூங்க உதவி செய்தாரு. அதற்காக நாம் உதவி ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் நம்மை ஆரோக்கியத்தோடும் இந்த நாளை காணும்படி ஆமென். சங்கீதத்தில் நாம் வாசிப்பது போல, நான் படுத்து நித்திரை செய்தேன், கர்த்தர் என்னை தாங்கினார் என்று சொன்னது போல ஆமென். இந்த நாளில் நாம் ஆமென் விழித்து எழுந்த போது ஆமென் அதில் நான் பெருமைப்பட ஒன்றுமில்லை, தேவன் எனக்கு கிருபை செய்தார் என்று எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? நன்றி அப்பா, நன்றி கர்த்தாவே, நன்றி கர்த்தாவே. ஹல்லேலூயா. இந்த பகலிலும் எங்களை வெற்றியோடு நீர் நடத்தி கொண்டு போகிற கிருபைக்காய் நன்றியுள்ள இருதயத்தோடு ஒரு மனதோடு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். ஒரு மனதோடு உம்மை ஆராதிக்கிறோம். ஒரு மனதோடு உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறோம். நீர் நல்லவர், நீர் உண்மை உள்ளவர், நீர் வார்த்தை மாறாதவர். எல்லாரும் கைகளை உயர்த்தி தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். கடந்த பதினோரு மாதம் இருபத்தி ஒன்பதாவது நாள் ஆமென், ஆமென். கர்த்தர் இந்த வருஷம் முடிய போது எத்தனை அற்புதமாய் எவ்வளவு உன்னதமாய் நம்மை தேவன் நடத்தி கொண்டு வந்தார். அந்த கிருபையை நினைத்து நாம் ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். அல்லேலூயா. சந்தோஷமாய் ஸ்தோத்திரம் சொல்லுவோம். அல்லேலூயா. சந்தோஷத்தோட ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஒரு முறை கூட கைகளை உயர்த்தி சொல்லுவோம், கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஸ்தோத்திரம். சங்கீதம் பதினெட்டு முதலாவது வசனத்திலிருந்து வாசிப்போம். என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். இந்த வார்த்தை கேட்கும்போது தேவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நம்ம காலையில் எழுந்து நாமும் சொல்ல வேண்டும், அப்பா நான் உம்மில் அன்பு கூறுகிறேன். எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? அப்பா நான் உம்மை அன்பு கூறுகிறேன். ஒரு முறை சொல்லுங்க, அப்பா நான் உம்மை அன்பு கூறுகிறேன். மீட்டிங் நடுவில் worship leader I love you ஜீசஸ்ன்னு சொல்லுன்னு சொல்லும் போது அல்ல, நம்முடைய வாழ்க்கையில அப்பப்போ ஆமென் நாம் தேவனுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பா நான் உம்மை அன்பு செய் அன்பு கூறுகிறேன் என்று சொல்ல வேண்டும். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும், நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சண கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறார். தாவீது சொல்கிறார், எத்தனை முறை என்னுடைய என்னுடைய என்று சொல்கிறார். என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பி இருக்கிற என் துருகம் என் கோ கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் ஆமென் நான் உயர்ந்த என் உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஏக ஏறக்குறைய பத்து காரியங்களை அங்கே சொல்லுகிறார். நாமும் இப்படியாக சொல்ல வேண்டும். அப்பா, நீர் என்னுடைய தேவன், நீர் என்னுடைய கண்மலை, நீர் என் கோட்டை, ஆமேன், நான் நம்பி இருக்கிற, ஆமேன் என்று நான் நம்பி இருக்கிற என் துருகம், ஆமேன் என்று நாம் சொல்ல வேண்டும். துதிக்கு பாத்திரனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், ஆதலால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். ஆமீன். நான் என் பிரச்சனையின் மத்தியில் நான் நோக்கி கூப்பிடும்போது தேவன் என்னை விடுதலையாக்குவார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜல பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கி விட்டார். என்னிலும் அதிக பலவான்கள் இருந்து என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். ஹல்லேலூயா. என் ஆபத்து என் பத்தொன்பதாவது வசனம், அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமா இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கடைசி வசனங்களுக்கு முன்பாய் சில வசனங்கள். முப்பத்தி ஓராவது வசனம், கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை அன்றி கண்மலையும் யார்? என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிற தேவனே. ஆமென். இந்த காலையிலும் நாமும் இந்த நல்ல தேவனை கொஞ்ச நேரம் ஆராதிப்போம். எல்லாரும் கண்களை மூடி ஆமென் தேவனை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். உங்களுடைய ஃபோன் கையில் இருந்தால் அந்த ஃபோனை கையிலையோ கீழே வச்சுட்டு சேர்ல டேபிள வச்சுட்டு ரெண்டு கைகளை அடித்து தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. பிரியமானவர்களே, இந்த வருஷம் முடிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபதுல ஆமேன் கையை அடித்து ஆராதிக்கும் போது இந்த இருபத்தி ஒன்பது திரும்பவும் நமக்கு கிடைக்காது. நாம் புதிய வருஷத்துக்குள்ள கடந்து போகிறோம். அதனால அற்புதமாக நம்மை நடத்தின தேவனை சந்தோஷமுள்ள இருதயத்தோட மகிழ்ச்சியோடு நாம் துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். எல்லாரும் ஜெபிப்போம். அல்ல நாம் ஒரு மனதோடு ஜெபிக்க போகிறோம். அமைதியா இருக்காதீங்க. எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையிலே உம்மை துதிக்கிறோம். கடந்த பகலெல்லாம் எங்களை பாதுகாத்து நடத்தினீர், ஸ்தோத்திரம். ராத்திரி எங்களுக்கு கொடுத்த நல்ல தூக்கத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த காலையில் எங்களை சந்தோஷமா எழுந்திருக்க செய்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். அப்பா, இந்த பகலில் எங்களை வெற்றியோடு நடத்தி கொண்டு போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த பகலில் அப்பா எங்களை வெற்றியோடு நடத்துகிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு மகிமை செலுத்துகிறோம். அப்பா, இந்த சத்தத்தை கேட்கிற எல்லா பிரிய பெற்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் எல்லாரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். அவருடைய குடும்ப வாழ்க்கை, அவருடைய வேலை செய்கிற இடங்கள், ஆமென், அவருடைய பிள்ளைகள், கர்த்தாவே அவருக்கு அவரோடு ரிலேட்டிவாக இருக்கிற சகலத்தையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆசீர்வதிக்கப்படட்டும், தேவனுடைய நன்மைகளால் நிரப்பப்படட்டும் அப்பா. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கொரோனாவினால ஆமென் நஷ்டமான சில நன்மைகளை ஆமென் இந்த நாளில் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த நாளில் உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில ஆமென் உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில திரும்ப தந்ததுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். வியாதியா இருக்கிறவர்கள் இந்த நாளில இயேசு கிறிஸ்து நாமத்தில் சுகம் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். பரிபூர்ண வியாதியிலிருந்து சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஆமென். ஸ்கின்னில் இருக்கிற அலர்ஜிகள் இயேசு நாமத்தில் மாறட்டும். அல்லேலூயா, ஆமென். மூச்சு திணறலில் இருக்கிற மூச்சு திணறல் எல்லாம் இயேசு நாமத்தில் சுகமாகட்டும். இந்த நாளில் லிவர் லிவரில் இருக்கிற வியாதிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சுகமாகட்டும். பரிபூர்ண சுகமும் ஆரோக்கியமும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. அதே போல கர்த்தாவே நன்றி அப்பா. வேலையை செய்கிற இடத்திலும் பண கஷ்டத்திலும் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவளுக்காக நீர் அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவளுக்கு அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. அப்பா, உம்மை ஆராதிக்கிற உம்மை ஆராதிக்க வேண்டும் என்று வாஞ்சியா இருந்தும் விரும்பியும் ஆராதிக்க முடியாமல் இருக்கிறவர்களுக்காக வழிகளை திறந்து கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். வழிகளை திறந்து கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். உம்மை ஆராதித்து மகிமைப்படுத்த அவர்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் இருக்கிறோம் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அப்பா, இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். அவருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் கடந்து வரட்டும், விடுதலைகள் வரட்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர்கள் வளர உதவி செய்யுங்க. தேவனுடைய ராஜ்யம் விரிவுக்காய் உம்முடைய பிள்ளைகளை உபயோகிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இன்றைக்கு நடக்கிற மாலை நேர மீட்டிங்கை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். மிகவும் ஆசீர்வாதமான ஆமென் ஒரு மீட்டிங்கை நீர் அதை மாற்றி கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களுடைய வாழ்க்கையில பெருகி பெருகி வரட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இதுவரை நீங்கள் அனுப்பி கொடுத்ததை காட்டிலும் அதிகமான ஆட்களுக்கு இதை மார்னிங் மெசேஜ் அனுப்பி கொடுங்க. காரணம், நாம் தேவனுடைய வேலை, தேவனுடைய ஊழியத்தில் பெருகி வர வேண்டும், வளர்ந்து வர வேண்டும். நம்மளால் செய்ய முடிந்ததெல்லாம் செய்ய வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த வருஷம் முடிய போகுது, இருபத்தொன்பது நாள் வந்துவிட்டது. இன்றைக்கு நாளைக்கும் நாளன்னைக்கும் முடிந்தால் முப்பத்தோரு தேதி ஆகும். நம்முடைய உபவாசம் ஜபமும் முடியும். இன்னும் மூன்று நாட்கள் இருக்கிறது. இந்த மூன்று நாளில் நீங்கள் மிகவும் கருத்தாய் ஜெபிக்க வேண்டும். தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்க வேண்டும் என்று இயேசு நாமத்தில் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். முடிந்தவரை உபவாசத்திலும் ஜபத்திலும் தேவனுடைய வசனத்தை தியானிக்க வேண்டும். இன்றைக்கு வாசிக்க வேண்டிய வேத பாடம் ஜான் யோவான் ப ஒன்பதிலிருந்து பன்னிரெண்டாம் அதிகாரம், அப்போஸ்தலர் இருபத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் அதிகாரம், ஜே யாக்கோபு ஒன்னாம் அதிகாரத்திலிருந்து ஐந்தாம் அதிகாரம், வெளிப்பாடு வெளிப்படுத்துதல் இருபதாம் அதிகாரம். இது மட்டும் வாசிங்க. வாசிக்க அது மட்டுமல்ல, நீங்கள் ஜபத்திலும் ஆராதனையிலும் அவருடைய பாதத்தில் அமருங்க. தேவன் கிருபை செய்தால் ஈவினிங் மாலை நமக்கு ஜூமில் கூடி நாம் ஆராதிப்போம். நேற்று நாம் கேட்ட அதே வசனத்தை சேம் போர்ஷன் நாம் இன்றைக்கு திரும்பவும் சிந்திக்க போகிறோம். நூற்றி மூன்றாவது சங்கீதம் ரெண்டாவது வசனம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். இந்த வருடத்தின் கடைசி நாளில் நாம் வந்திருக்கும் போது பாஸ்டருக்குள்ள தந்த ஒரு ஆலோசனை, நாம் தேவனுக்கு முன்பே நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். முதலாவது வசனம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என்னுடைய சரீரம் முழுவதும் தேவனை துதிக்க வேண்டும் என்று சொல்கிறார். கண்ணோடு நாம் சொல்லி சொல்ல வேண்டும். கண்ணுகளுக்கு நல்ல பார்வை கொடுத்தார், அதற்காக கண்ணை தேவனை துதி. காதுகளே உங்களுக்கு கேட்க தேவன் கிருபை செய்தார், அதனால் துதிங்க என்று சொல்ல வேண்டும். நம்முடைய ஒரு ஒரு உள்ளுறுப்புகளும் அவயத்தோடும் சொல்ல வேண்டும். நம்முடைய உள்ளுறுப்புகள், ஆமென், கிட்னி, லிவர் எல்லாம் தேவனை துதிக்கிறதா இருக்க வேண்டும். எல்லாம் தேவனை துதிக்கிறதா இருக்க வேண்டும். அல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல த்ரூ அவுட் லைஃப்பில் செய்ததை நினைக்க வேண்டும். ஸ்பெஷலி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் தேவன் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். நேற்று சொன்னோம். ஆமென். நினைத்து நினைத்து எழுதி வைத்து ஸ்தோத்திரம் சொல்ல வேண்டும், மறந்து போகக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கையில் ஜனவரியில் நீங்கள் ஒன்று கடந்து போய் பார்க்கும்போது இந்த கொரோனா சமய நேரத்தில் தேவன் நம்மை பாதுகாத்து பராமரித்து அவருடைய அன்பை அனுபவித்துமே அதை நினைத்து நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். சேம் அதே நேரத்தில் நாம் இன்றைக்கு சிந்திக்க போகிறது, நம்முடைய வாழ்க்கையில தேவன் நமக்காய் உபயோகப்படுத்தின அநேகர் இருக்கிறார்கள். இந்த வருஷத்துல தேவன் நமக்காக அநேகரை உபயோகப்படுத்தினார், அநேகரை கொண்டு நமக்கு ஆறுதல் படுத்தினார், அநேகரை கொண்டு நமக்கு வசனத்தை கேட்க செய்தார். ஆமென். பலரை அநேகரை கொண்டு நமக்கு உதவிகள் செய்தார். சின்ன விஷ உதவியா இருக்கட்டும், பெரிய உதவியா இருக்கட்டும், ஏதாலும் ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவியவர்கள் யாராவிலும் இருந்தால், உங்களை ஆறுதல் படுத்தினவர்கள் யாராவிலும் இருந்தால், உங்களுக்கு ஒரு உதவியாய் கை நீட்டினவர்கள் யாராலும் இருந்தால், உங்களை பலப்படுத்தினவர்கள் யாராலும் இருந்தால், பிரியமானவர்களே, அவர்களுக்கு ஒரு நன்றி சொல்ல முடியாது. பரிசுத்தானவர் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். நேற்று இந்த மார்னிங் மெசேஜ் சொன்ன பிறகு பாஸ்டருடைய உள்ளத்திலே ஆவியானவர் சொன்ன ஒன்று, ஆமென் ஆமென். இன்றைக்கு நாம் மற்றவர்களுக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். முடிந்தவரை ஆஃபீஸில் உதவி செய்தவர்கள், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு உதவி செய்தவர்கள், உங்களுடைய பிஸ்னஸில் உங்களுக்கு உதவி செய்தவர்கள், ஆமென். அது அதே மாதிரி உங்களுடைய பக்கத்து வீட்டில் உங்களுக்கு உதவி செய்தவர்கள், உங்களுடைய சபையில் வருகிறவர்கள் உங்களுக்கு உதவி இருக்கலாம். இப்படியா சின்ன உதவியாக இருக்கட்டும், பெரிய உதவியாக இருக்கட்டும், உங்களுக்கு அனுதினம் உங்களுக்கு வாழ்க்கையில் உதவி செய்த அநேகர் இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த ஒரு நன்றி சொல்லும்படியா இந்த பகலிலே நீங்கள் உபயோகிக்க வேண்டும். நன்றி, thank you என்ற வார்த்தை மிகவும் முக்கியமானது. Thank you ரெண்டு வார்த்தை, ஐ மீன் நன்றி. இந்த வார்த்தைகள் சொல்லும்போது அது மிகவும் வல்லம் உள்ளது. அது இருதயத்தில் சந்தோஷத்தை கொண்டு வரும். நாம் ஒரு ஒருத்தரை கூப்பிட்டு thank you சொல்கிறோம். ஆமென், நீங்கள் எனக்கு அன்னைக்கு செஞ்சீங்களா அந்த உதவிக்காய் நன்றி என்று நாம் சொல்லும்போது உண்மையை சொல்ல வேண்டுமானால் அவள் உள்ளத்தில் சந்தோஷம் வரும். அவர் ஒருவேளை உங்களுக்கு உதவி செய்ததை மறந்து போயிருக்கலாம். அன்றைக்கு நான் செய்தது நான் இவருக்கு ஆசீர்வாதமாக இருந்தது என்று அவள் நினைக்கும் போது அது திரும்பவும் அவளுக்கு செய்ய தேவன் அவள் உள்ளத்தில் ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார். திரும்பவும் செய்ய வேண்டும் என்று ஒரு ஆலோசனை கொடுப்பார். ஆமென். அது நாம் முழு மனதோடு அவளுக்கு நன்றி சொல்லும் போது அவருடைய இருதயத்திலிருந்து அது மாறாது, அது அப்படியே நிலைத்திருக்கும். அதை நாம் செய்ய வேண்டும். அநேகருக்கு தெரியாத ஒன்று நன்றி சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளை இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போது நீங்கள் மற்றவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். இந்த எந்த சூழ்நிலை இருக்கட்டும், ஒருவேளை இப்போ உங்களுக்கு உங்கள் நீங்கள் அவங்களோட பேசாமல் இருக்கலாம், அவங்க கூட சண்டை போட்டிருக்கலாம். ஆமென். இப்போ ஏதேனும் உங்களுக்கு துரோகம் செய்திருக்கலாம். ஆனால் இதற்கு முன்பாய் அவள் உங்களுக்கு செய்த நன்மைக்காக அவளுக்கு நன்றி சொல்லுங்க. ஆமென். அந்த நன்றி சொல்லுகிற மன மனதுருக்கம் வேண்டும். ஆமென். தாவீதுடைய இருதயத்தை பாருங்க. அவன் நன்றி சொல்லுகிறவனா இருந்தால் நன்றி உள்ள இருதயம் உள்ளவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நன்றி இருதயம் நன்றி உள்ள இருதயம் உள்ளவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அதனால இந்த நாளில நான் தாவீதுக்கு நன்றி உள்ள இருதயம் இருந்தது, அதனால் அவன் ஆசீர்வாதம் பெற்றார். சிலருக்கு நமக்கு உதவி செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கவார் இருப்பார்கள். சிலருக்கு நமக்கு உதவி செய்ய கடமைப்படாதவர்களாக இருப்பார்கள். கடமைப்பட்டவர்களாக இருக்கட்டும், கடமைப்படாதவர்களாக இருக்கட்டும், நாம் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த நாளிலே ஒன்று சிந்தித்து பாருங்க, நான் யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டும். இது ஜென்ரலாக ஒரு நன்றி, thank you brother, நீங்கள் எனக்கு செய்தீங்க, எல்லாருக்கும் நன்றி என்று அப்படி இல்லை. ஸ்பெசிஃபை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் ஆமென் உங்களுக்கு பிரயோஜனமாய் உங்களுக்கு உபயோகமாய் ஏதாயிலும் ஒரு விதத்தில் அவளுக்கு உங்களுக்கு உதவி செய்தென்றால் அவளுக்கு நன்றி சொல்லுங்க. வாழ்க்கையில் அநேக காரியங்களுக்கு ஆமீன் நீங்கள் நன்றி சொல்ல வேண்டி வரும். ஆமீன் சிந்தித்தால். அதனால தேவனுக்கும் நன்றி சொல்லுங்க, தேவனுடைய செய்ததுக்கும் நன்றி சொல்லுங்க, மற்றவர்களுக்கும் நன்றி சொல்லுங்க. நீங்க பாருங்க, இதை நீங்கள் முழு உள்ளத்தோட செய்யும்போது டுவெண்ட்டி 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 ஒன்னில் ஆமீன் நீங்கள் அசாதாரணமான ப்ரொமோஷன்களை பார்ப்பீர்கள். தேவன் அசாதாரணமான விதத்தில் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்கு வருகிற உதவியின் அளவு அதிகமாகும். தேவன் உங்களோடு இருக்கிற உங்களுடைய மன வாஞ்சையை, மனதுருக்கத்தை தேவன் அதிகமாய் வர்த்திக்க செய்வார். இது இனி கவனமாய் கேளுங்க. சாரி என்கிறது ஒரு வார்த்தை. சாரி எனக்கு செய்ய முடியல என்றால ஆமீன் யாரையும் யாருடைய மனதாயிலும் நீங்கள் துக்கப்படுத்தியிருந்தால், அவளை வேதனைப்படுத்தியிருந்தால், உங்களுடைய வார்த்தையினாலாவது உங்களுடைய செயலிலாவது நம்முடைய சிந்தையிலாவது யாரிடத்திலாவது ஏதாவது சொன்ன போது அவளுக்கு கேட்டது அவளுக்கு வருத்தத்தை கொண்டு வந்தது என்றால் நீங்கள் வந்து சிந்தித்து பாருங்க. நான் சொன்னது அவளுக்கு வேதனைப்பட்டார்கள், நான் சொன்னது அவளுக்கு துக்கமானது என்று சொன்னால் தே தைரியம் அவளை கூப்பிட்டு அவளுக்கு ஒரு சாரி சொல்லுங்க, நான் தெரியாமல் சொல்லிட்டேன் ஆமேன் என்று சொல்லி ஒரு சாரி அவளுக்கு நீங்கள் சொல்ல வேண்டும், சொல்ல நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆமேன், நீங்கள் பெரிய ஒரு ஒன்றை கடந்து போக போறீங்க. ஆமேன், நான் தே பாசு தேவையில்லாத ஒன்றும் உங்களோடத்தில் சொன்னதில்லை. நீங்கள் அடுத்த ஒரு லெவலுக்கு போக போறீங்க, வேற ஒரு லெவலில் நீங்கள் கடந்து போக போறீங்க. ஒரு thank you amen general மெசேஜே சொல்லக்கூடாது, ஸ்பெசிஃபை செய்து சொல்ல வேண்டும். அந்த ஆளோட நேராக போய் சொல்ல வேண்டும். சாரி சொல்லும் போதும், பிரதரே நான் அந்த விஷயத்தில் நான் அன்னைக்கு இப்படியே சொன்னேன், அது எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். அந்த ஆஃபீஸில் சொன்னது ஆமேன் அவளுக்கு மன வருத்தத்தை கொண்டு வந்திருக்கலாம், சர்ச்சில் சொன்னது அவளுக்கு மன வருத்தத்தை கொண்டு வந்திருக்கலாம். அவளோட ஒரு சாரி சொல்ல முடியாது. பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நமக்கு ஞாபகப்படுத்தும் போது இந்த ரெண்டு விஷயத்துல நீங்கள் கஞ்சத்தனம் காமிக்காதீங்க. ஆமேன், இது கஞ்சம் கஞ்சத்தனம் காண்பிக்காமல் ஆமேன் இதை செய்யுங்க. கர்த்தர் உங்களை அளவில்லாத ஆசீர்வதிப்பார். டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஒன்னுக்கு நீங்கள் கடந்து போகும்போது ஆமேன் ஒரு புது மனதோடு ஆமேன் ஒரு ப்ரொமோஷனோடு நீங்கள் அதில் கடந்து போகலாம். ஆமேன், கர்த்தர் உங்களை அதற்காக உதவி உதவி செய்யட்டும், ஆசீர்வதிக்கட்டும். We are shining, we are shining, we are shining by the power of Holy Spirit. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த உபகாரங்கள் ஒன்றையும் மறந்து போகாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும், தாராளமாக உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you, God bless you, God bless you. மாலை நமக்கு ஒன்றாய் கூடி ஆராதிப்போம், மறந்து விடாதீங்க. ஆமேன்.